வருவதை போல் நான் நடக்கக்கூடாது. தொழுகையா சரியா இருக்கணும், தொழுகையா சரியா இருக்கணும். இது மார்க்கம், வணக்கம், மார்க்கப்பற்று. வணக்கத்துல குறைஞ்சிடக்கூடாது. நோன்பு காலமா நோன்பு வைக்கணும், தர்மம் கொடுக்கணுமா கொடுக்கணும், யாராவது வழி தெரியாம நிக்கிறாங்க வழிகாட்டம், இதுவெல்லாம் மார்க்கம். அப்ப மார்க்கப்பற்றோடு ஒழுக்கத்தோடு கல்வியிலும் முதல் இடத்தில் இருக்கணும். மூணு தான் ஹயாத்து பூரா வேணும். எப்போதும் திறமையோடு உருவாகணும், எப்போதும் ஒழுக்கம் இருக்கணும், எப்போதும் மார்க்கப்பற்று இருக்கணும். தொழுகை, இபாதத்து, வணக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு குட்டி செய்தி சொல்லி முடிக்கிற பெருமானாருடைய சஹாபிகளிலே உமைர் இப்னு அபி வக்காஸ் ஒரு தோழர், சின்ன புள்ள, பதிமூணு வயசு. பத்ர் யுத்தத்துக்கு பெருமானார் ஆள் சேர்க்கிறாங்க. அவங்க காக்கா, அவங்க அண்ணன் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க கூட இவரும் சேர்ந்து வந்துட்டார். போர்க்களத்துக்கு பெருமானார் ஆள் அனுப்பும் போது வயசு கேட்பாங்க. பதினஞ்சு வயசுல தான் அனுமதிப்பாங்க, அது வந்து அனுமதிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் உள்ள அனுப்புறாங்க, இவரை காணல. சஅத் இப்னு அபி வக்காஸ் தான் என் தம்பியை தேடி தேடி பார்த்தா ஆளை காணல. எங்க போயிட்டாரு? ஒளிஞ்சிருக்கிறார். கண்டுபிடிச்சு தூக்கிட்டேன். என்னப்பா எல்லாரும் எல்லாரும் சொல்றதா நாயும் சொல்லாரு சரி என்னை பார்த்துக்கிடக்கூடாதுன்னு ஒளிஞ்சிருக்கிறேன். பெருமானார் என்ன பார்த்துடக்கூடாது. ஏன்னா எப்படிப்பா நபி கண்ணை விட்டு மறைய முடியும்? ஏன்பா அங்க ஒளிஞ்சு கிடக்க? பெருமானார் பார்த்தா வயசை கேட்பாங்க, கம்மின்னா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. எனக்கு மனசெல்லாம் ஆசையா இருந்தது, இந்த போர்க்களத்துல அல்லாஹ்வுக்காக கலந்து கொள்ள வேண்டும். பதிமூணு வயசுல இருந்து மார்க்கப்பட்டு பெருமானார் கண்ணில் கூட படக்கூடாது. ஏன்னா நபி சின்ன வயசு பிள்ளையில உள்ள விட மாட்டாங்க. ஆனா எனக்கு ஆசை, இஸ்லாத்தின் முதல் யுத்தம் இது, போர்க்களம் பதில், நானும் கலந்து வீரனாக இருக்க வேண்டும். இந்த பற்று உங்களுக்கு வேணும். தீனுக்காக நான் என்ன செய்தேன்? நான் இப்போதே தயாராக மார்க்கத்துக்காக நல்ல சேவை செய்யணும், நல்ல உதவி செய்யணும், மார்க்கம் எங்கேயும் பழுதுபடாமல் மார்க்கத்தை பாதுகாக்கணும். செல்லாம இன்ஷா அல்லாஹ். மறைஞ்சுக்கிட்டாங்க. மாணவி சல்லல்லாஹு தூக்குறாங்க, கொண்டு விட்டாங்க, உள்ள போயிட்டாங்க. சாது காசு போயாச்சு. இவர் உள்ள வர்றாரு. பெருமானார் வயசு எத்தனைன்னு கேட்டாங்க. பதிமூணு வயசு. நீ உமாவுக்கு ஹிதமத்தா இருந்துக்கப்பா, நீ வர வேண்டாம்டா. உமாவுக்கு போய் மச்சே, நீ வர வேண்டாம், சின்ன வயசுப்பா. அவர் அழுதுட்டார். அழுதாருன்னா எப்படி அழுகிறார்? பெருமானாரே யோசிக்கிற அளவிற்கு சாபாக்கள் கண்கள்ல கண்ணீர் வர்றவருக்கு அழுகிறார். என்னை திரும்பி அழைக்கிறார் யாரும் சொல்லலாம். பெருமானார் பார்த்தாங்க, இவ்வளவு ஆழமான நம்ம ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறோம், பதினஞ்சு வயசு தாங்கிற ரூல்ஸ், ரூல்ஸை மாற்ற வேண்டும் இப்போ. அவர் அழுகை பார்த்து பெருமானார் ஏன்பா அழாதப்பா? இல்லை நாயகமே, என்னை அனுப்பிடாதீங்க, நான் ஒரு திட்டத்தோடு வந்திருக்கேன். என்ன திட்டப்பா? இந்த போரில் நான் கலந்து மார்க்கத்துக்காக பணியாற்றி மார்க்கத்தை தூக்கி நிறுத்தி கடைசியாக நான் கொல்லப்பட்டு ஷஹீதாகணும், என் உயிர் பிரியணும்.
உயிர் பிரியணும்னு சொல்ற வயசா, ஐம்பது வயசு எண்பது வயசு ஆகுது, பதிமூணு வயசு. பெருமானார் சஹாபாக்கள் மிகச்சு ரொம்ப வியந்து போயிட்டாங்க. தலையில துவா செய்து தட்டி கொடுத்து உள்ள போக மாட்டாங்க, உள்ள அனுமதிச்சாங்க. அதே மாதிரி அந்த போர்க்களம் முடியும் போது இந்த தீன் இன்றைக்கு நிற்கிறது என்றால் பத்ர் சஹாபாக்கள் தியாகம், அவர்களின் ரத்தம். அதில் ஷஹீதானவர்களில் அந்த பதிமூணு வயசு வாலிபர் ஒருவர், உமைர் பின் அபி வக்காஸ். அவர் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எவ்வளவு பெரிய தியாகம்! அதான் மார்க்கம், தொழுகை, இபாதத்து, தீனுக்காக அர்ப்பணிப்புங்கிறதெல்லாம் உங்களுடைய உணர்வுகளிலேயே கலக்கணும். நல்லது செய்ய எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.